கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தர் நம்மை சந்திக்க விரும்புகிறவர். யாத்ராகமம் இருபத்தைந்தாவது அதிகாரம் நீங்கள் ரெண்டுல இருந்து இருபத்தோரு வசனம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன காணிக்கை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வாசிக்கிறேன் கேளுங்க. கிருபாசனத்தை பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் இரண்டு கேருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளெல்லாம் உன்னோடே சொல்வேன். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோட பேசுறதுக்காக ஒரு இடத்த ஆயத்தம் பண்ணியிருந்தார். எங்க? கிருபாசனம். அது எங்க இருக்கு? பெட்டியின் மேல. பெட்டிக்குள்ள என்ன இருக்கு? சாட்சி பிரமாணம் இல்லையா? இன்னைக்கும் கர்த்தர் நம்மளுக்கு வேதத்தை கொடுத்துருக்காரு. நீங்க முழங்கால் படிக்கிட்டு இந்த வேதத்தை சுமந்து நீங்க ஜெபித்தீங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல உங்களை சந்திப்பாரு. எவ்வளவு நல்ல தேவன் இல்லையா? ஆதாம் ஏவாள் காரியத்திலையும் பார்க்கிறோம். பகலின் குளிர்ச்சியான வேளையில ஒரு தோட்டத்துல உலா வந்தாராம். அவர் நம்ம மத்தியில வாசம் பண்ண விரும்புகிற தேவன், நம்ம கூட இருக்க விரும்புகிற தேவன். எசேக்கியேல் முப்பத்தேழு இருக்கு, நான் என் பரிசுத்த ஸ்தலத்தை உங்க நடுவே ஸ்தாபிப்பேன்ட்டு. அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம தொழுது கொள்கிறோம். நம்ம கூட பேசி, நம்ம கூட பழகி, நம்ம கூட இருக்க விரும்புகிற தேவன். அதனால கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு இடம் இருக்கணும். அது நம்ம ஜெபிக்கிற இடமா இருக்கணும். அங்கே நம்ம வேதத்தை வாசித்து அவரோடு பேசணும். அவரும் நம்ம கிட்ட பேசுவார். இதுவே இன்றைய நற்செய்தி. கர்த்தர் நம்மை சந்திக்க ஒரு இடத்தை இன்றே ஆயத்தப்படுத்துங்கள். தேவனுக்கு மட்டுமே உண்டாகட்டும்.